பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் திருச்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம் போதாந்த தெய்வமுய நாதாந்த தெய்வம் இருப்பாடு நீக்கி ஓலே ஏந்தருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம் திருப்பாடல் வந்தனேயும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாகிய நீர்மலை வேணியன் அழகில் ஜோதியனம்பலத்தாடுவான் மலச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். நெஞ்ச கனகல்லம் நெகுந்துருகு தஞ்சத்தில் சண்முகனக்கியல் சேர் செஞ்சோர் புனைமாலை சிவந்திடவி பஞ்சகரானை பாதம் பணிவாம். கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக குணபதி சரணம் சரணம், தலைவனின் இணையடி சரணம் சரணம், சரவண பகுகுரு சரணம் சரணம், சிலை மலையுடையவ சரணம் சரணம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, காட்டுக்கொல்லையைச் சேர்ந்த தயவு திரு தனசேகர், தயவு மோகனப்பிரியா அவர்களுடைய மகன் பாலாஜி, அவர்களுடைய மகள் சினேகா. அந்த சினேகா அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு சினேகா லக்ஷ்மணகுமார் அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சிறப்பு பூஜையும் நடத்தி அன்னதானமும் வழங்குகிறார்கள்.
நம் தர்மசாலையில் அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்த தயவு திரு தனசேகர் மோகனப்பிரியா அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய நட்பும் அவர்களுடைய உறவினர்களும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். இதோ தனசேகர் மோகனப்பிரியா அவர்கள் நம் வள்ளலாருக்கும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜை நடத்தி வருகிறார்கள். இதோ காணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு திரு தனசேகர் மோகனப்பிரியா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். சினேகா லட்சுமணகுமார் அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு 19/2/2025 இன்று நம் வள்ளலாருக்கு சிறப்பு பூஜை செய்து அன்னதானமும் வழங்கும் தனசேகர் மோகனப்பிரியா அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். சினேகா லட்சுமணகுமார் ஆகியோர் வாழ்க வளமுடன். தனசேகர் மோகனப்பிரியா அவர்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்து சுப நிகழ்ச்சிகளின் போதெல்லாம் நம் தர்மசாலைக்கு அன்னதானமும் பூஜையும் செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு எம்பெருமான் எல்லா வல்லமையும் அளிக்க வேண்டும் என வள்ளலார் தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் குவளையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பெரியோர்களே, தனசேகர் ஐயா அவர்களே, மோகனப்பிரியா அம்மா அவர்களும் அவர்களுடைய நட்பு வட்டாரத்திலும் நம் தர்மசாலையை பற்றி அவர்களுக்கு எடுத்துரைத்து நம் தர்மசாலையில் அடிக்கடி அன்னதானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்களும் ஈடுபட்டால் நம் தர்மசாலையில் தினமும் அன்னதானம் வழங்கும் சூழல் ஏற்படும். இதோ அன்னதானத்தை காணலாம்.
ஞான சரியை. நினைந்து நினைந்துணர்ந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங்கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்தே துதும் நாம் வம்மின் உலகியலீர். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகலேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவை கரும்பே செங்கனியே கோர்த்தேனேயே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே தகுந்த தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியொடு பணிந்தே. பணிந்து பணிந்தணிந்தணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தணிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைந்துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே.
உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே. உலகியலீர் இதுவரையும் உண்மையறிந்திலிரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்கமை நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே இண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம். எல்லாம் செய்வல்ல சித்தீரைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர்வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவிங்கணிக வடிவாகி பொன்புடை நன்கொளிரு ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங்கொண்டருளி சிறியேனுக்கருளமுத தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமருவீரவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லைவம் மின்னீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ. நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெரும் சுகம் அளித்த தனித்த பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர். உலகியலீர் உன்னியவாறுற்ற விரைந்தே. விரைந்து விரைந்தடைந்திடுமின் மேதினியீர் இங்கே. மெய்மை உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே. வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவிர். கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ களித்தே.
ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி ஜிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி சுத்த ஜோதி ஜிவ ஜோதி ஜோதியு ஜோதி ஜோதியு ஜோதியு ஜோதி. சிவமே பொருளென்று தேற்றி என்னை சிவ வெளிக்கேறும் சிகரத்திலேத்தி. சிவமே பொருளென்று தேற்றி என்னை சிவ வெளிக்கேறும் சிகரத்திலேத்தி. சிவமாக்கி கொண்டது பாரு, சிவமாக்கி கொண்டது பாரு.